தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற பகுதியிலே மூன்றாவது குறளாகிய மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்கிறது வள்ளுவம். மலர்மிசை ஏகினான் என்றால், அதாவது நமது உச்சந்தலையில் 1008 இதழ் உள்ள தாமரை இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த 1008 இதழ் தாமரையைத்தான் மலர்மிசை ஏகினான். இங்கே வள்ளுவம் சொல்லுகின்ற இறைவன் யார் என்றால், அவை பாடலிலே சொல்லும் பொழுது மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து என்று சொல்வார். அதுபோல மூலாதாரத்து மூன்று எழுகின்ற கனல் அந்த மலர்மிசை என்கின்ற சகஸ்ரதல பெருவழியில் அந்த கனல் வந்து நிற்கும் பொழுது மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், அந்த அடி சார்ந்தவர்களுக்கு நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிறார். அப்போ முதல் பாடலிலே இறைவன் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கின்ற பகுதியிலே ஆதி பகவன் இந்த உலகுக்கு முதன்மை காரணமாக இருக்கிறார் என்று கூறுகிறார். இரண்டாவது பாடலிலே நாம் கற்பதனுடைய நோக்கம் இந்த ஆதி பகவனை வாளறிவனை அறிவதுதான் என்று கூறினார். மூன்றாவது பாடலிலே அந்த மலர்மிசை ஏகுதல் என்கின்ற ஒரு அனுபவத்தை கூறுகிறார். இதனால் ஏற்படுகின்ற பயன் என்னவென்றால் நிலமிசை நீடு வாழ்தல். நீடு வாழ்தல்னா எல்லா வகையான சிறப்புகளோடு நீண்ட ஆயுளோடு வாழ்தல் என்று பொருள். இப்போ ஒருத்தர் வந்து 100 வயது இருக்கிறார், அவர் 100 வயதும் நோய்வாய்ப்பட்டே அவர் 100 வயது வாழ்கிறார் என்றால் அது பெருமை கிடையாது. ஆக 120 ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும், அதே சமயம் ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்பதுதான் நீடு வாழ்தல் என்று பெயர். அப்போ ஒரு மனிதன் நீடு வாழ வேண்டும் என்றால் நமக்குள்ளே இருக்கின்ற, வெளியிலே இருக்கின்ற கடவுளை சொல்லவில்லை, உள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை உச்சந்தலைக்கு ஏற்றும் பொழுது, உச்சந்தலையிலே இருக்கிற சகசிரஸ்தலத்துக்கு போகும் பொழுது ஒரு நீடு வாழ்தல், நிலைத்து வாழ்தல் என்கின்ற ஒரு நிலை கிடைக்கிறது. ஆக இங்கே இறைவனை அடைவதனால் என்ன பயன்கள் என்பதை இதற்கு பிறகு சொல்ல வருகிறார். அதில் ஒன்றுதான் நீடு வாழ்தல்.
அப்போ இறைவன் எப்படி அந்த தன்மையை கொடுக்கிறார், எப்படி நீடு வாழ்தல்னு அமைகிறது அப்படின்னா, இறைவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், வள்ளுவம் என்ன சொல்கிறது என்றால், மூலாதாரத்திலே அந்த கனல், அந்த கனல் தான் திருவடி திருவடி திருவடின்னு ஒவ்வொரு பாடல்லையும் கடவுள் வாழ்த்து பகுதியில் இறைவனுடைய திருவடி அப்படின்னாலே நமக்குள்ளே இருக்கின்ற வெப்பம். இப்போ உதாரணமாக நாம் சாப்பிடுகிறோம், அதிலிருந்து அந்த அந்த குளுக்கோஸ் நமக்கு எடுக்கப்படுகிறது. அந்த குளுக்கோஸை எரித்து தான் நமக்கு கலோரி என்கின்ற வெப்பத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்கிறது. அதுதான் நமக்கு சக்தி என்று நாம் சொல்லுகிறோம். பலமாக இருக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 2000 கலோரி வெப்பம் தேவை. அந்த வெப்பத்தை தான் நம்மளுடைய உடம்பில் இருக்கிற திசுக்கள், செல்கள் எல்லாம் எடுத்துக்கொள்கிறது. இது வெளியிலிருந்து கிடைக்கின்ற உணவு. ஆனால் உள்ளேயே இருந்த அந்த மூலக்கணல் என்ற அந்த உயிர் துகள் வெளிப்படுகின்ற வெப்பம், அந்த உயிர் துகளில் இறை அம்சம் இருக்கிறது. நம்மளுடைய உயிர் துகளில் இறை அம்சம் வாலறிவன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வாலறிவன் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா உயிர் துகள்களுக்கும் பரமாணு அப்படின்னு ஒரு அணு நமக்குள்ளே இருக்கும். அந்த பரமாணுவிலிருந்து நமக்கு ஒரு வெப்பம் நம்ம உடம்புக்குள்ளே வருது. அந்த வெப்பம் உச்சந்தலையை அடையும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றால், அங்கே அந்த பீனியல் கிளாண்ட், பிட்யூட்ரி என்று சொல்லக்கூடிய மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதுக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நிலை, அந்த அந்த ஒரு நிலையை அடையும் பொழுது மனிதனுடைய அந்த செல்கள் எல்லாம் அந்த வெப்பத்திலே புதுப்பிக்கப்படுகிறது. அப்படிதான் நாம் ஆயுளை கூட்ட முடியுமே தவிர, மற்றபடி உலகத்தில் இருக்கின்ற மருந்துகள் மூலமாகவோ அல்லது உணவுகள் மூலமாகவோ நம்ம நீடு வாழ்தல் அல்லது நிலைத்து வாழுதல் என்பது முடியாது. இதை வள்ளுவர் ஒரு நீடு வாழ்தலுக்கான ரகசியத்தை, அந்த கனலை அந்த உச்சந்தலைக்கு கொண்டு போய் அந்த சகசிரதல பெருவழியில் நாம் நிறுத்தும் பொழுது, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அந்த கனலை நாம் உச்சந்தலைக்கு கொண்டு போவது என்பதுதான் நம்மளுடைய கற்ற கல்வியினுடைய நோக்கம் என்பதை மூன்றாவது பாடலிலே சொல்லியிருக்கிறார். இதற்கு அடுத்தடுத்த பாடலிலே அந்த இறை அனுபவத்தை பற்றியும் அதனால் கிடைக்கின்ற பயன்களை பற்றியும் தெளிவுபடுத்த இருக்கிறார். தொடர்ந்து இதை நீங்கள் செவிமடுத்து வாருங்கள். நிறைய செய்திகள் இருக்கிறது. அனைவருக்கும் நல்லாசிகள்.